Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பு வாழ் மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு. போதை நிலையங்களாக மாறும் மருந்தகங்கள் ஆபத்தான நிலையில் இலங்கை. கொழும்பு வைத்தியசாலையில் குவிந்துள்ள சடலங்கள். லொரியும் பேருந்தும் மோதி விபத்து, பல பேர் படுகாயம். பாடசாலை மாணவி துஷ்பிரயோகம் செய்த மூவர் கைது. குறைந்த வருமானம் பெறும் மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவித்தல். யாழில் இடம்பெற்ற சுற்றி வளைப்பில் அறுவர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். கொழும்பின் சில பகுதிகளில் இன்று இரவு ஒன்பது மணி முதல் பதினெட்டு மணி நேர நீர்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. இதன்படி கொலன்னாவ நகரசபை, கடுவெல நகரசபை, முல்லேரியா மற்றும் கொட்டிகாவத்தை பிரதேச சபைக்குட்பட்ட பகுதிகளுக்கு பதினெட்டு மணித்தியாலங்களுக்கு நீர்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நீர்வெட்டு இன்று இரவு ஒன்பது மணி முதல் நாளை பிற்பகல் மூன்று மணி வரை நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. அப்பத்தலே நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் மேற்கொள்ளப்படவுள்ள அவசர பராமரிப்பு வேலை காரணமாக இந்த நீர்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை மேலும் தெரிவித்துள்ளது. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலையை லங்கா சதோச நிறுவனம் குறைத்துள்ளது. இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த விலை குறைப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. உருளைக்கிழங்கு சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டும் சிவப்பு பருப்பு மற்றும் வெள்ளை சீனி ஆகியவற்றின் விலை இவ்வாறு குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி மொத்த கொள்வனவின் போது சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட உருளைக்கிழங்கு கிலோ ஒன்றின் விலை பதினைந்து ரூபாவினாலும் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்றி பதினைந்து ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் மொத்த கொள்வனவின் போது சிவப்பு பருப்பு கிலோ ஒன்றுக்கு பதினான்கு ரூபாவினால் குறைக்கப்படுவதுடன் அதன் புதிய விலை இருநூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாவாகும். அத்தோடு வெள்ளை சீனி மொத்த கொள்வனவின் போது கிலோ ஒன்று ஆறு ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலையாக இருநூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விலை குறைக்கப்பட்டுள்ள அத்தியாவசிய பொருட்களை இன்று முதல் லங்கா சதோச விற்பனை நிலையங்கள் மூலம் வாடிக்கையாளர்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என சதோச நிறுவனம் தெரிவித்துள்ளது.
வேறு நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படும் சில வகை மருந்துகளை இளைஞர்கள் மருந்தகங்களில் போதைக்காக கொள்வனவு செய்வது அதிகரித்துள்ளதாக பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார். யுக்திய நடவடிக்கையின் இரண்டாம் கட்டம் குறித்து ஊடகங்களுக்கு அறிவிக்கும் கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே பொலிஸ் மா அதிபர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக மருந்து ஒழுங்குமுறை ஆணையத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாகவும் அவர் கூறினார். அத்துடன் ஹெரோயின் போதைப்பொருள் இலங்கையில் குறைவடைந்துள்ள அதேவேளை ஐஸ் போதைப்பொருள் பாவனை அதிகரித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் யுக்திய நடவடிக்கையில் போதைப்பொருள் வியாபாரிகள் என அடையாளம் காணப்பட்ட ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது பேரில் ஐயாயிரத்து நானூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அது தொண்ணூற்றி ஒரு வீதம் சதவீதமாக காணப்படுவதாகவும் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். கொழும்பு தெற்கு போதனா வைத்தியசாலையின் பிரேத அறையில் ஆறு மாதங்களுக்கும் மேலாக இனம் தெரியாத சடலங்கள் வைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நாளாந்தம் சேகரிக்கப்படும் சடலங்களை சேமிப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக கொழும்பு தெற்கு போதனா வைத்தியசாலையின் களுபோவில வைத்தியசாலை மரண விசாரணை அதிகாரி பரிந்த கொடுகொட தெரிவித்துள்ளார். இந்த சடலங்களில் பெரும்பாலானவை வழியில் விபத்துகள் காரணமாக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் உரிமையாளர்கள் இல்லாததால் விசாரணைகளை மேற்கொண்டு அவற்றை அகற்றுவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே உயிரிழந்தவர்களின் சடலங்களை போலீசாரை அகற்ற வேண்டும் அல்லது காணாமல் போனவர்களின் உறவினர்கள் முன்வந்து விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என பல தடவைகள் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் அறிவித்துள்ளதாக அவர் கூறுகிறார். சிலாபம் கொழும்பு பிரதான வீதியில் மாதம்பே இரட்டைக்குளம் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் பதினைந்து பேர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து இன்று வியாழக்கிழமை காலை ஒன்பது பதினைந்து அளவில் இடம்பெற்றுள்ளது. லொரியொன்றும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சிலாபம் கொழும்பு வீதியில் மாதம்பே கலக்கிரியாவ பிரதேசத்தில் அரசு பேருந்து ஒன்றும் சீமெந்து ஏற்றப்பட்ட லொரியும் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் காயமடைந்தோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. விபத்தில் சுமார் இருபத்தைந்து பேர் காயமடைந்து சிலாபம் பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. யுக்திய இரண்டு நடவடிக்கையுடன் இணைந்ததாக இன்று காலை அம்பலாங்கொடை ஆந்தாதொல பகுதியில் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதற்காக போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் இராணுவத்தினர் இணைந்து கொண்டனர். இந்த நடவடிக்கையில் பாடசாலை மாணவியொருவரை துஷ்பிரயோகம் செய்ததாக தேடப்பட்டு வந்த மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இந்த நடவடிக்கையின் போது ஐந்து பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர்களும் கைது செய்யப்பட்டனர்.
அஸ்வெசும நிவாரண திட்டத்தின் இரண்டாம் கட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகள் ஆரம்பமாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நலன்புரி நலன்கள் சபை மற்றும் நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்கவுடன் இன்று இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலிலே குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இரண்டாம் கட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகள் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி ஆரம்பிக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. தகவல்களை கணனிமயமாக்கும் பணிகள் கிட்டத்தட்ட நிறைவடைந்துள்ளதாக சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். இரண்டாம் கட்ட கணக்கெடுப்புக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியாத மக்களுக்கு அடுத்த வாரத்துக்குள் அவகாசம் வழங்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அஸ்வெசும திட்டத்தின் இரண்டாம் கட்டத்துக்காக நான்கு லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு குடத்தனை பகுதியில் இன்று அதிகாலையில் இருந்து மருதங்கேணி போலீசார் மற்றும் இராணுவத்தினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் நாற்பது பேர் வரையான போலீசார் மற்றும் இராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது கைது செய்யப்பட்ட அனைவரும் வாள்வெட்டில் ஈடுபடுதல், சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி, விற்பனை போன்ற பல்வேறு குற்ற செயல்களுடன் தொடர்பு பட்டவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் மருதங்கேணி போலீசார் கைது செய்யப்பட்டவர்களிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருவதுடன் அவர்களை நீதிமன்றத்தில் உரிய சட்ட நடவடிக்கைகளுக்காக முற்படுத்த உள்ளனர். அதேவேளை நேற்று பிற்பகல் குடத்தனை வடக்கு பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றில் மாலை ஆறு மணி முதல் திருவிழா இடம்பெற்றுள்ளதுடன் இரவு பத்து மணியிலிருந்து இசை கச்சேரி இடம்பெற்றுள்ளது. இதன்போது அங்கு இடம்பெற்ற வன்முறைகளில் வாகனம் ஒன்றுக்கு தீ வைக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் அவ்வாகனம் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதுடன் இசை நிகழ்ச்சி இடைநிறுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.